AR Jeeva இயக்கத்தில்.
பெய்து வருகிறது. இதனால் விவசாயம், கால்நடைகள் உள்ளிட்ட பல இழப்புகள் ஏற்பட்டிருக்கிறது. இதனால் விவசாயிகள் சில முக்கிய கோரிக்கைகளை வைத்து தற்போது தஞ்சை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஒரு கோரிக்கை மனு வழங்கியிருக்கிறார்கள். அவர்களிடம் கேட்கலாம். சார், இப்போ இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக நீங்கள் வந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கோரிக்கை மனு வழங்கியிருக்கீங்க, என்னென்ன கோரிக்கை இருக்கு?
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாவட்ட செயலாளர் தலைமையில் இன்றைக்கு மாவட்ட ஆட்சியரிடம் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தியிருக்கின்றோம். அதில் குறிப்பாக சம்பா தாளடி இளம் பயிர்கள் நீரில் மூழ்கி அழுகக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய அந்த பயிர்களை உடனடியாக ஆய்வு செய்து ஏக்கருக்கு 35,000 இழப்பீடு வழங்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் ஆட்டுக்கு 10,000 ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும், மாட்டுக்கு 50,000 இழப்பீடு வழங்க வேண்டும். அதே போல தொடர் மழையால் எந்தவித தொழிலையும் செய்ய முடியாமல் இருக்கக்கூடிய கூலி தொழிலாளர்கள், விவசாய தொழிலாளர் குடும்பங்களுக்கு 5,000 நிவாரணம் வழங்க வேண்டும். கும்பகோணம் அருகில் இருக்கக்கூடிய ஊரில் ரேணுகா என்ற பெண் சுவர் இடிந்து விழுந்து இறந்து போயிருக்கிறார். அவர் குடும்பத்திற்கு 10 லட்சம் வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனுவை வழங்கியிருக்கின்றோம். அதே போல பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு ஒரு ஏக்கருக்கு 35,000 இழப்பீடு வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் வலியுறுத்தியிருக்கிறோம்.
பொதுவாக இப்போ மாவட்டம் முழுவதும் எவ்வளவு கால்நடைகள் உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கு, எவ்வளவு ஏக்கர் அளவுக்கு வந்து விவசாயம் பாதிச்சிருக்கு?
தஞ்சை மாவட்டத்தில் குறிப்பாக இந்த ஆண்டு 2.50 லட்சம் ஏக்கர் சாகுபடி செய்யப்பட்டு பல்வேறு இடங்களில் தொடர்ச்சியாக பெய்த மழையில் இளம் சம்பா தாளடி நெற்பயிர்கள் மூழ்கி அழுகக்கூடிய நிலைமையில் இருக்கு. இன்னும் கணக்கெடுப்பை அதிகாரிகள் துவங்கவில்லை. கணக்கெடுப்பை உடனடியாக துவங்குவதற்கான நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும். அதே போல கால்நடைகள் இறந்திருக்கிறது, ஆடு மாடு உள்ளிட்ட கால்நடைகளும் இறந்திருக்கின்றது. அதனுடைய கணக்கெடுப்பையும் உடனடியாக துவங்கி உரிய இழப்பீட்டை வழங்குவதற்கான நடவடிக்கையை தமிழக அரசும் தஞ்சை மாவட்ட நிர்வாகம் மேற்கொள்ள வேண்டும் என இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் இன்றைக்கு மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கையை வலியுறுத்தியிருக்கின்றோம்.
அதாவது கடந்த 10 நாட்களாக பெய்த மழையின் காரணமாக மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் சம்பா இளம்பயிர் என்பது சேதமாகி இருக்கிறது. அதேபோல் கால்நடைகளும் 50க்கும் மேற்பட்ட கால்நடைகள் உயிரிழந்திருக்கிறது. மேலும் கும்பகோணத்தைச் சேர்ந்த ஒரு இளம்பெண் ஒருவர் சுவரிடிந்து விழுந்து உயிரிழந்திருக்கிறார். ஆகவே தமிழக அரசு வேளாண்மை துறை இரண்டும் இணைந்து தஞ்சை மாவட்டத்தில் சேதமாகியுள்ள பயிர்களின் அளவீடை கணக்கீடு செய்து விவசாயிகளுக்குரிய இழப்பீடு வழங்க வேண்டும். அரசு கவனம் செலுத்தி உடனடியாக நிவாரணம் வழங்க வேண்டும் என்பதே அவருடைய கோரிக்கையாக இருக்கிறது. ஒளிப்பதிவாளர் கார்த்திக்குடன் நான் சரவணகுமார், News7 Tamil, Thanjavur.
விளம்பர இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும். இணைந்திருங்கள் News7 தமிழோடு.